பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஸ்பாட்லைட் SUBRA. வாங்க, அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு SUBRA அண்ணலை வரவேற்போம். நான் வணக்கம்.
கார்த்திக் வணக்கம். கார்த்திக்,
இரண்டாவது தடவையாக கூட்டணி அமைச்சு முதல் தடவையா அமித்ஷா அவர்கள் வந்து மதுரைக்கு வந்திருக்கார். ஏன்னா அங்க உயர்மட்ட ம மையக்குழு, பாஜக சார்ந்த உயர்மட்ட மையக்குழுல வந்து ஒரு சின்ன மீட்டிங்கும், அதுக்கப்புறம் ஒரு பொது இதுல வந்து ஒரு மீட்டிங்ல பேசவும் பேசியிருக்காரு. என்ன காரணம்? இவர் வந்து போனதுல இருந்து பாஜகவுக்கு என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்கப்பட்டிருக்கு? கூட்டணிகள் இன்னும் நெருக்கமாயிருக்கா இல்லையா?
இல்ல கூட்டணிகள் நெருக்கமாகி கொண்டு இருக்கிறது. அது அதுக்கான ஒரு சமிக்ஞை தான் வந்து அவர் வந்து போனது. ஸோ எப்படி வந்து இன்னும் பிற சில கட்சிகளை வந்து நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், எப்படி வந்து கட்டமைப்புகளை வந்து உருவாக்க வேண்டும், இன்னும் வந்து பூத் லெவல்ல போயிட்டு ஒர்க் பண்ணணும். இப்போ வந்து அதுதான் வந்து மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். பார்த்தீங்கன்னா இந்த திமுக கூட்டணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு எழுபது ஆண்டுகளாக இருக்கிறாங்க. புதிய நீதி கட்சி ஆரம்பித்ததுலேயும் சரி அப்படியே தொடர்ந்து வராங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர்களோட அந்த இந்த பூத் லெவல்ல இருக்கிற அந்த ஒரு கட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த ஸ்ட்ராங்கா இருக்கிறத வந்து நீங்க வந்து வீழ்த்த வேண்டும் அப்படின்னா பாஜகவும் பாஜக உள்ள அந்த கூட்டணி கட்சிகளும் அதிமுக அப்கோர்ஸ் இருக்கிறது. ஸோ இன்னும் சில பல கட்சிகள் இங்கே உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா வந்து எல்லா கட்சிகளோட நோக்கமே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளோட நோக்கமே திமுகவை வீழ்த்த வேண்டும். இவங்க வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படின்றத வந்து மனநிலையை வந்து ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இந்த நான்கு வருடங்களுக்கு மேலாக மக்கள் பார்த்து கொண்டு வராங்க. அதாவது டிபிக்கலா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு ரெண்டு ஆண்டு ரெண்டு ஆட்சி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆட்சி மாற்றங்களுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இதுவே வரும், ஆன்டி இன்கம்பன்சியே வரும் ரெண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முதல் சட்டமன்ற தேர்தலில் முடிந்து இப்போ நாலு ஆண்டுக்குள்ள ஆகலை, அதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி வர ஆரம்பிச்சுட்டு போற இடத்துல எல்லாம் வந்து அமைச்சர்கள் மேல வந்து பொதுமக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ கூட்டணியை வந்து பலப்படுத்தி இந்த முறை வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது. ஏன்னா போன வாட்டி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு லட்சம் வாக்குகள்ல தான் வந்து ஆட்சியை வந்து அதிமுக கூட்டணி திமுக கூட்டணிட்ட வந்து இழந்தாங்க, வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க. பதிமூணு லட்சம் மட்டும்தான். ப்ராபப்ளி அவங்கள்ட்ட உள்க உள்கட்சி பூசல் இருந்திருக்குது. அப்போ தினகரன் வெளியில வந்து அவர் ஒரு பத்து லட்சம் வாக்கை வாங்கி பிரிச்சாரு. ஸோ அந்த பதிமூணு லட்சம் வாக்குகள்ல இந்த பத்து லட்சம் வாக்குகளை கழிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வாக்கு தான் வித்தியாசம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த வாய்ப்பை நவர தழுவ விடக்கூடாது. அதுக்கு வந்து இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக இயங்க வேண்டும். அதற்கு வந்து இந்த பாமக தேமுதிக திக அவங்க அவங்க கட்சிகளும் வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இப்போ. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திமுக என்பது கூட்டணி கட்சிகளை மட்டுமே நம்பி வந்து வாழ்க்கையை நட
இல்ல, அதுல ஒரு சலசலப்பு வந்த மாதிரி இருக்கே. இப்ப சிபிஎம் வந்து இப்ப அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வருது.
நீங்க இல்ல ஒரு பர்சன்டேஜ் வாக்குறுதியா நிறைவேற்றலையா நேத்தி போராட்டத்துல கேள்வி கேட்கறாங்க. போன தடவை நிர்பந்தம் அதிமுக தோற்கடிக்கணும்னு, அதனால நாங்க கொடுத்த சீட்டை வாங்கிக்கிட்டோம், இந்த தடவைலாம் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு நாள் முன்னாடி விசிகா திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கதுலயே ஒரு சலசலப்பு வந்துருச்சா?
அதாவது போன வாட்டி வந்து அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும்ன்றது வந்து அந்த அதுல வந்து ஒற்றுமையா அவங்க வரல. நம்ம ஆட்சிக்கு வந்துடணும் எப்படியாவது, அவ்வளவுதான். ஸோ நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வந்துன்னு கூட்டணி அமைச்சு ஒரு கூட்டணிக்குள்ள முரண் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வாய் மூடி மௌனமாக அந்த சீட்டை வாங்கிட்டாங்க. இப்ப புரிஞ்சிடுச்சு அவங்களுக்கு, நம்ம வந்து என்ன சொன்னோமோ அதை செய்ய முடியல நமக்கு. இனிமே வந்து நமக்கு அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து மிக போட்டியாக இருக்க போது, அதனால நம்மளும் வந்து கண் கம்ப்ளீட்டா திமுக என்பது அதனோட சக்தியை வச்சு அதனோட ஸ்ட்ரென்த்தை வச்சு போட்டியிடல. திமுக கூட்டணி கட்சிகள் மக்களை கூட அவங்க நம்பல, கூட்டணி கட்சிகளை வைத்துக் கொண்டுதான் வந்து போன வாட்டி வின் பண்றான்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை கொடுங்க, எங்களுக்கு வந்து இருபது சீட் கொடுங்க, இருபத்தஞ்சு சீட்டு கொடுங்க, முன்ன மாதிரி நீங்க வந்து எவ்வளவு வந்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு போவோம் அப்படிலாம் கிடையாது. அதை வந்து உணர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப நாளாவே வந்து மூன்று வருஷங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷமாவே அந்த பேச்சுக்கள் நடக்க ஆரம்பிச்சுட்டு பிசிகாலேருந்து ஆதவர்ஜுனால வெளில போனார் இல்லையா, அப்பயா சொல்லிட்டு தானே போனார். துணை முதலமைச்சர் பதவியெல்லாம் கூட எங்க எங்க தலைவர் கேட்டாருங்க, அப்பெல்லாம் ஒண்ணுமே ஒண்ணுமே பதில் சொல்லலை அப்படின்னாங்க.
வேணும்.
கம்யூனிஸ்ட் கட்சி எவ்வளோ, அதாவது மக்களுக்காக போராட வேண்டிய கட்சி, எத்த ஏதாவது ஒண்ணை வந்து பேசியிருக்காங்களே, இப்பதான் பேசியிருக்கு இந்த தலைவர். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் வந்து பேச டூ லேட் இப்போ. ஏன்னா வந்து ஆட்சி முடிய போறது, இப்ப பேசி என்ன பிரயோஜனம்? நீங்க வந்து ஆட்சி ஆரம்பித்த உடனே மக்களுக்கு எதிராகவோ மக்களுக்கு தேவையான திட்டங்களை பண்ணலை அப்படின்னா உடனே சொல்லியிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நல்லது நம்ம மக்களுக்கு நடந்திருக்கும்ல. எல்லாருக்கும் என்ன சொன்னீங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வரேன்னு சொன்னீங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு, ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து ஒரு புதுசாக ஒரு கமிஷனை போடுறேன், அது ஒன்பது மாசத்துக்குள்ள எங்களுக்கு வந்து இதை தருவாங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ள உங்களுக்கு வந்து தேர்தல் விதிகள் நடைமுறையில வந்துடும், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறம் அடுத்த ஆட்சியில பாத்துக்கிறேன்னு. இப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாக்குறுதியும் வந்து நிறைவேற்றாம தள்ளி போட்டு விட்டு என்ன கேட்டா கஜானால பணம் இல்லைன்றது. அதாவது என்னன்னா, அது நேற்று கூட நான் ஒரு ஊடகத்துல சொன்னேன், நம்ம செந்தில் கவுண்டமணி ஜோக் தெரியுமா உங்களுக்கு? செந்தில் கவுண்டமணி ஜோக்னாலே ஒரு ஜோக் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ரெண்டு வாழைப்பழம் வாங்க போவாரு, ஒரு வாழைப்பழத்தை வந்து செந்தில் சாப்பிட்டுட்டு இன்னொரு வாழைப்பழத்தை எடுத்துன்னு போகும்போது எங்கடா ரெண்டு தானே வாங்க வாங்க சொன்னேன், எங்கடா இன்னொன்னுன்னா அதான் நான் இதுன்னு வாங்க. அந்த மாதிரியான அரசியல் வந்து இங்க நடந்து கொண்டிருக்கிறது ஆட்சியில. எது சொல்றேன்னா, இந்த பொங்கல் பரிசு கொடுக்க கொடுத்தாங்க பாத்தீங்களா, வெறும் வந்து இப்போ கரும்புலாம் மட்டும்தான் கொடுத்தாங்க. ரெண்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் ஒரு குடும்பதாரருக்கு. ஸோ ரெண்டாயிரம் குடும்பங்கள் இருந்தன. ஸோ ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ரெண்டு கோடி பணங்கள் தேவைப்பட்டது, ரெண்டு கோடி ரூபாய் பணம் தேவைப்பட்டது. ரெண்டு கோடி ரூபாய்க்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு கல்விக்காக நிதி அவங்க ஒதுக்கல, அதனால ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து எங்களால வந்து இந்த பொங்கல் பரிசுக்கு கொடுக்க முடியாது. ஆயிரம் ரூபாய் ரெண்டு கோடி மக்களுக்குன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய். அந்த ரெண்டாயிரம் இங்க எனக்கு ரெண்டாயிரம் வந்து ம மத்திய அரசாங்கத்திற்கு வரல, அதனால எங்களால கொடுக்க முடியல, நிதி சுமை ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு கவுத்து மூணாங்க, ரைட்டுங்களா? அதே ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எடுத்துன்னு வந்து இப்போ நாங்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்காக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம். பணம் எங்களுக்கு வரல. அந்த வராததுனால ஆசிரியர்களுக்கு வந்து ஊதியம் கொடுக்க முடியல, மாணவர்களுக்கு வந்து பாட புத்தகங்கள் வாங்கி கொடுக்க முடியல, இது வந்தோன்னு நாங்க பண்றோன்றாங்க. சார் அதே ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வச்சு எத்தனை சார் ஆட்டையை போடுவீங்க நீங்க?
இன்னும் வருகின்ற இன்னும் ஒரு பத்து மாதங்கள் இருக்கு. இந்த பத்து மாதங்களுக்கு என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு? இதே மாதிரி வந்து அடுத்து வரப்போகின்ற அடுத்த பொங்கலுக்கு இதே ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொண்டு வருவாங்க. தீபாவளிக்கு ஏதாவது போனஸ் கொடுக்கலையா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வரலன்னு. இப்படி இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபாயை மட்டும் வச்சு இப்போ பணம் இல்லைன்னு தெரியுது இல்ல. இப்போ வருகின்ற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டும். ஆஸ் பர் உதய் மின் திட்டம் படி வருஷா வருஷம் நீங்க உயர்த்தினீங்கன்னா தான் உங்களோட நஷ்டத்துல இருந்து நீங்க வெளியில வர முடியும். இது வந்து நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு பணம் கொடுக்கறது கிடையாது. அந்த நிறுவனம் டான்கட்கோ நிறுவனங்கள் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல கடன் இருக்கு. அதற்கு வந்து நீங்க வந்து கட்டணத்தை வந்து வருடா வருடம் உயர்த்தி கரெக்டா நீங்க வந்து பண்ணினாதான் அந்த அந்த நிறுவனம் வந்து லாபத்துல கூட இயங்க வேண்டாங்க, நஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். இப்ப அந்த ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப முதலமைச்சர் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க, நாங்க வந்து குடும்பதாரர்களுக்கு உண்டான மின்சார கட்டணத்தை ஏற்ற போவதில்லை, ஏன் மக்களுக்கு வந்து சுமையாகிவிடும்ன்றாங்க. அந்த சுமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இல்லைங்களா, இருபத்தி மூணுல இல்லையா, இருபத்தி நாலுல இல்லையா, ஏன் இருபத்தஞ்சுல மட்டும் அது சுமையாக நீங்க வந்து பாக்குறீங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அந்த பயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குடும்ப குடும்பதாரர்களுக்கு வந்து மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்த போவதில்லை. ஏன் அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இங்க உயர்த்தி வர பணத்தை நீங்க வந்து இது படிப்புக்கு யூஸ் பண்ணிக்கலாமே, கல்வி கடை கல்விக்கு யூஸ் பண்ணிக்கலாமே, மக்கள்கிட்ட சொல்லாமே எனக்கு பணம் இல்லைங்க அதனால மின்சார கட்டணத்தை உயர்த்துறேன், அப்பதான் வந்து மக்களுக்கு மாணவர்களுக்கு வந்து கல்வியை கற்றுக் கொடுக்க முடியும் சொல்லுங்க. மக்கள் மனதார ஏற்று பணம் கொடுப்பாங்க. எதற்கெடுத்தாலும் வந்து மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லி நீங்க பண்ணாத ஒரு காரியத்துக்கு ஏதாவது ஒரு சப்பு கட்டை கட்டி மக்கள்கிட்ட வந்து இதை மாதிரி எப்பவுமே ஆன்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் நெரேட்டிவை வந்து வைக்கிறதுல வந்து திராவிட மாடல் தான் வந்து நம்பர் ஒன் முதலிடம்.
அமித்ஷா அவர்கள் மதுரையில பேசுறப்பயே இருபத்தி ரெண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போது அது அனைவரும் நிச்சயமா கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறாரு. இதே வேல் யாத்திரை அப்படிங்கிறது தான் போன சட்டமன்ற தேர்தலில் வந்து அப்ப இருந்த மாநிலத்தில் வந்த திரு எல் முருகன் அவர்கள் எடுத்தார். அப்ப ஒரு நாலு எம்எல்ஏ கிடைச்சது. இப்ப இந்த முருகர் மாநாடு வந்து பிஜேபிக்கு பலன் தருமா? ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து இது வந்து சக்திகள் மாநாடு அமைச்சர் சொல்றாரு, நார்த் இந்தியால போய் நடத்துங்கன்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, இது மத கலவர தூண்டுன்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றாங்க. அவங்க இதுல ஒரு பதட்டம் தெரியுது. சோ இது வந்து பிஜேபி கை கொடுக்குமா?
அதாவது சனாதன ஒழிப்பு நாடு மாநாடு நடந்த போது மத கலவரத்தை தூண்டலையா? அப்போ இப்போ இவர்கள் வந்து சேகர் பாபு தலைமையில வந்து கும்பாபிஷேகம் நடத்திட்டு இருக்கிறாங்களா, ஒவ்வொரு கோயிலுக்கும் நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அவங்கெல்லாம் வந்து முருகருக்காக வந்து விழா எடுத்த போது அப்பெல்லாம் மத கலவரம் வரலையா? ஏன் பாஜக எடுக்கும் போது மட்டுமே வந்து மத கலவரம் வரும்னு பாக்குறீங்க? பாஜக வந்து இது இந்துக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக நீங்க வந்து சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லைங்களா? அப்போ வந்து அந்த சனாதனம் இருக்கு என்ற வந்து மக்களுக்கு எடுத்து காட்டுவதற்காக நடத்தப்படுகின்ற மாநாடை தவிர இதனால வந்து மக்கள் வந்து பாஜகவுக்கு வாக்களிச்சிருவாங்க இல்லை அதிமுக கூட்டணிக்கு வாக்களிச்சிருவாங்கன்னு நான் பார்க்க மாட்டேன். இங்க வந்து நீங்க எப்படி சொல்லலாம், அதாவது வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து ஒரு அச்சாணியாக வைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆர் ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வந்து கடவுளை பத்தி நீங்க வந்து கவலைப்படணும்?
கடவுளை வணங்குவோன் காட்டு மிராண்டின்னு சொல்லிட்டீங்க நீங்க. ஸோ அந்த காட்டு மிராண்டி கூட்டத்தை பத்தியே நீங்க ஏன் வந்து கவலைப்படணும்? அவங்க வந்து அவங்களோட நம்பிக்கையை பார்த்து அவங்க வந்து இறை வழிபாட்டிற்கு அவங்க மனதிற்கு தேவையான அமைதியை நோக்கி அவங்க போறாங்க. அதற்கு பக்தர்களை ஒன்றிணைப்பது அதற்கான மாநாடு தானே இது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கோங்க, இல்லைன்னா வெளில வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. அப்ப இதன் மூலமாக மக்கள் ஒன்றிணைந்துருவார்கள். ஒன்றிணைந்ததுக்கு அப்புறம் அவங்கள்ட்ட வந்து இப்ப இங்க நடக்கிற வந்து அரசாங்கம் வந்து நம்மளோட நம்பிக்கைக்கு எதிரான அரசாங்கம் அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால வருகின்ற தேர்தலில் வந்து வாக்குகள் குறைந்து விடும் அப்படின்ற ஒரு அச்சத்துல ஆன்டி இன்கம்பன்சி சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஒண்ணு, இந்த மாதிரியான கூட்டங்களின் மூலமாக மக்களோட ஒற்றுமையை வந்து பலப்படுத்துவதற்கான ஒரு அமைப்பு இங்க வந்துடுது அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் நம்ம போலரைசேஷன் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்க இல்லையா, நேரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. மதவாத கட்சி வந்துடும், இல்ல வந்து இந்து மதத்துல மட்டுமே மூட நம்பிக்கைகள் இருக்கு, மற்ற நம்பிக்கை மற்ற மதங்கள்ல மூட நம்பிக்கை இல்லை, மற்ற மதங்கள்ல வந்து பண்டிகைகளுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறதா இருக்கட்டும், இந்து மத பண்டிகைகளை வந்து தூர தள்ளி வைக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரியான போலரைசேஷன் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, இரட்டை நிலைப்பாடு, இதெல்லாம் வெளியில வரும். இந்த வெளியில வந்துட்டு அப்படின்னா இவங்களோட உண்மையான வேஷம் கலைந்து விடும். சார் நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பிடிக்குதுன்னா நீங்க வந்து நம்பிக்கையை வந்து நீங்க ஏன் கொச்சைப்படுத்தி பேச வேண்டும், நீங்க பண்ணிக்கோங்க. நான் வந்து அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம், இதுல வந்து இந்த திட்டங்களை பண்ணிட்டு இருக்கோங்க, இந்த திட்டங்கள் நாங்கள் கொடுத்த வாக்குறுதி இதை நிறைவேற்றிட்டோம், இதுக்கு எனக்கு ஓட்டு போடுங்க. இதுக்கு இதை கேட்கறதுல உங்களுக்கு என்ன வந்து இது வேணும், தைரிய குறைச்சல் வேணும் உங்களுக்கு. ஸோ அந்த இதெல்லாம் குறைந்து வருகிறதுனால தான் இந்த மாதிரி மக்கள் எங்கேயாவது ஒன்று கூடிடுவாங்களோ. அந்த ஒன்று கூடுவதற்கு வந்து இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கூட்டம் கூடுவது வந்து இப்போ அந்த கர்நாடகாவில் நடந்து இல்லையா, இந்த ஆர்சிபி செலிப்ரேஷனுக்கு உண்டான இது கூட்ட நெரிசல்ல ஒரு பதிமூணு மக்கள் வந்து உயிரிழந்தார்கள் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆயிடுன்றாங்க. சார் நீங்க டெய்லி வந்து தேர்தல் பரப்புவதற்காக ஒவ்வொரு மா மாவட்டத்துக்கும் போயிட்டு மாநாடு போட்டுட்டு இருக்கீங்களா? அப்பெல்லாம் வராத உயிரிழப்பு இதுல வந்துடுமா? இதுல மக்களோட நோக்கமே அங்க வந்து கடவுளை தரிசிப்பதற்கு போகும்போது எப்படி அங்க வந்து உயிரிழப்பு ஏற்படும்? இல்ல அதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு அரசாட்சியில இருக்கும்போது அது சட்டம் ஒழுங்கு உங்க கையில இருக்குது, அதற்குண்டான ஒரு கட்டுப்பாடுகளை நீங்க சொல்லுங்க. இந்த கூட்டத்துல போங்க, இவ்வளவு போலீஸை நாங்க போட்டிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சில வந்து என்னென்ன பண்ணணும் அதுக்கெல்லாம் வந்து டீப்ரீஃப் பண்ணுங்க, ஒரு புரோட்டோகால் கொடுங்க, அந்த மாதிரி பண்ணுவீங்களா? இப்போ உங்க மாநாடை யாராவது தடுக்கிறாங்களா? இல்லைங்களா? மாநாடு நீங்க வந்து டெய்லி நேற்று ஈரோடு ஈரோடுல இருந்தார் முதலமைச்சர். ஸோ வார வாரம் ஏதாவது ஒரு மாவட்டத்துல போயிட்டு ஏதோ பேசிட்டு இருக்கீங்களா? அப்பெல்லாம் வந்து கூட்ட நெரிசல்ல வந்து மக்கள் உயிரிழக்க மாட்டாங்க, இதுல மட்டும் உயிரிழந்துருவாங்களா? ஏதோ ஒரு இடத்துல நடந்த அசம்பாவிதத்தை வைத்துக்கொண்டு இங்க வந்து அது ஒரு காரணம் காட்டி அதை வந்து தடை செய்யறது வந்து உங்களோட உள்நோக்கம் புரி அரசியல் உள்நோக்கம் புரிகிறது. இந்த ஆன்மீக மாநாடு என்பது கண்டிப்பாக வந்து வெற்றி பெறும்.
கான்வே இறுதியான கேள்வியா, நேற்று பார்த்திருப்போம் ஆண்டி ஆண்டிப்பட்டியோட எம்எல்ஏ அவர்கள் வந்து ரோடெல்லாம் நாங்க போட்டு தரோம், ஓசியில தானே போக போறீங்க, மீண்டும் அந்த சர்ச்சை ஓசி பேச்சு, அந்த பஸ் பாஸ் இதை இதுக்கு முன்னாடி இவர் பேசியிருக்கார் பொன்முடி அவர்கள், அவர் இப்ப கூப்பில் இருக்கார். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்து கதிரானந்த் எம்பி கதிரானந்த் அவர்களும் இப்படிதான் பேசியிருக்கார். என்னதான் வந்து பொது மேடையில எனக்கு விடிஞ்சா திமுகல இருக்கிற நபர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சாலே எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு ஸ்டாலின் அவர்கள் சொன்னாலும் ஏன் அவங்க கட்சிக்காரங்க நிர்வாகிகள் வந்து அதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க?
இல்ல இல்ல அது பேசினதுனால அந்த பேசிய நபர் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியும். முதல் முதல்ல ஓசின்னு பேசிய நபர் இன்னைக்கு எங்க இருக்கான்னு தெரியும். அவர் வந்து அமைச்சர் பதவியிலேருந்தும் திமுகல உள்ள முக்கிய பதவியிலேருந்தும் வந்து விரட்டி அடிக்கப்பட்டு வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்காரு இன்னைக்கு. இது வந்து மக்கள் வந்து கேட்க ஆரம்பிக்கணுங்க. இது ஓசி கிடையாது, இது என்னோட பணம் சொல்லணுங்க. என்ன சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து இந்த மின்சார கட்டணம் உயர்த்தினாங்க. நான் ஒரு கணக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து இப்போ ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். இவங்க வந்து ஒரு ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே யாரெல்லாம் வந்து உபயோகிக்கிறீங்களோ அவர்களுக்கு வந்து மாதம் தோறும் வந்து மின்சார கட்டணம் வந்து எடுக்கப்படும், கணக்கீடு எடுக்கப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் சேமிப்பு வரும்னாங்க. அது எடுத்தாங்களா? இல்லை. ஸோ ஆறாயிரம் ரூபாய் சேமிப்பு வந்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டாங்க, கொடுக்கவே இல்லை. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த அதே ஆயிரம் ரூபாய் எக்ஸ் ஆயிரம் யூனிட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நண்பர் ஒரு ஆயிரத்தி நூறு யூனிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து அவர் வீட்டில் வந்து உபயோகித்துக் கொண்டிருந்தார். ஓகே, அப்போ அவர் கட்டின பணம் வந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூறு ரூபாய். ஆயிரத்தி நூறு யூனிட்டுக்கு ஆறாயிரத்தி நூறு ரூபாய் கட்டினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த மின் கட்டணம் உயர்த்துவதற்கு முன்னாடி. இப்போ வந்து எட்டாயிரத்தி அறநூறு ரூபாய் கட்டுறாரு. அதே ஆயிரத்தி நூறு யூனிட் எட்டாயிரத்தி அறநூறு ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உயர்ந்து உயர்ந்திருக்கிறது மின்சார கட்டணம். ஸோ என்ன பண்ணிருக்காங்க, என் ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணத்தை வந்து உயர்த்தி விட்டு இரண்டு மாதங்களுக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபான்னு வச்சுக்கோங்க, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ஸோ மாதத்திற்கு மின்சார கட்டணத்தின் மூலமாக அண்டை வீட்டில் உள்ளவங்கள்ட்ட வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய் வந்து கட்டணத்தை வசூலித்து விட்டு இன்னும் பக்கத்தில் உள்ள வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜோபிலேருந்து வாங்கி இந்த ஜோபியில் வச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். இது எங்க ஓசின்னு எப்படி சொல்ல முடியும்? என் பணத்தை வாங்கி என்னோட ஃப்ரெண்டுக்கு நீங்க கொடுத்துருக்கிறீங்க, இல்லை என் ஃப்ரெண்டோட பணத்தை வாங்கி எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. நீங்க வந்து ஒரு இடைத்தரகர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான். இதுல எங்க வந்து நீங்க வந்து என்ன பண்ணிருக்கிறீங்க? ஏதாவது வருமானத்தை உயர்த்திருக்கிறீர்களா? இல்ல லஞ்ச ஊழல் ஒழிப்பை வந்து ஒழிச்சு அது மூலமாக எனக்கு வந்து ஒரு லட்சம் கோடி கடன் கிடைச்சிருக்கு, வருமானம் கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்களா? கடனை கடனை வாங்கி தானே வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ சொத்து வரி உயர்த்தியாச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வரைக்கும், ஒன்னே ஒன்னே கால் மடங்குலேருந்து ரெண்டு மடங்கு வரைக்கும் சொத்து வரி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உயர்த்தியாச்சு. வாகன வரி உயர்த்தியாச்சு.
இப்போ அந்த மின்சார கட்டணம் வந்து இருபத்தி ரெண்டுல உயர்த்தினாங்க, இருபத்தி மூணுல உயர்த்தினாங்க, இருபத்தி நாலுல உயர்த்தினாங்க. இருபத்தஞ்சுல ஏன் உயர்த்த போறது இல்லைன்னு எனக்கு தெரியல. மக்களுக்கு தெரியும் எதற்காக உயர்த்தவில்லைன்னு. ஸோ இந்த மாதிரி வரிகளை மட்டுமே உயர்த்தி நம்மள்ட்டேருந்து வாங்கி இன்னொருத்தன்ட்ட கொடுக்குறது, இல்லை இன்னொருத்தன்ட்டேருந்து வாங்கி நம்மள்ட்ட கொடுக்குறது. ஸோ இதுக்கு வந்து அரசாங்கம் தேவை கிடையாது, யார் வேணா பண்ணிடலாம். இப்போ நானே வந்து உங்களுக்கு உங்களுக்கு பணம் வேணா உங்களுக்கு கொடுத்துருவேன், எனக்கு பணம் வேணா நீங்கள் கொடுக்க போறீங்க. இதுக்கு எதுக்கு அரசாங்கம்? அரசாங்கம் என்பது ஒரு பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸை வந்து பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து நல்லபடியாக நடத்தி நாட்டுக்கு பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி அதை மாதிரி பண்ணணும். அதற்காக தானே அரசாங்கம் மக்கள் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த ஓசி என்ற வார்த்தையெல்லாம் வந்து மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரைக்கும் ஓகேங்க, நீங்க பண்ணதெல்லாம் கரெக்டு, ஆனால் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப போறாங்க.
நிச்சயமா தமிழக அரசியலும் சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது. பார்ப்போம் இருபத்தாறுல என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி.